பிரதோஷ வேளையில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருஷம் ஆலய வழிபாடு செஞ்சதுக்கு சமமாக இருக்கும்னு எல்லோருக்குமே தெரியும். இந்த வீடியோவின் கடைசியில் நந்தி கொம்புகளுக்கு இடையில் சிவன் தரிசனத்தை பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்கறது விபூதி அபிஷேகம். இந்த பிரதோஷ கால பூஜையில் சிவசங்கரனுடைய நாமத்தை சொல்லும் போதும் சிவபுராணத்தை நம் மனதில் ஜபிக்கும் போதும் பல கோடி நன்மைகள் நமக்கு உண்டாகும். பிரதோஷ பூஜையின் போது அபிஷேகத்திற்கு நம்மளால் முடிந்த விபூதி, சந்தனம், பன்னீர், பால், தயிர் இவற்றையெல்லாம் கொடுத்து நந்தி தேவருக்கு அபிஷேகம் செய்தால் மிகவும் நன்மை தரும். இப்போ நாம் பார்க்க போகிறது சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் பாருங்க, எவ்வளவு அழகாக நந்தி தேவருக்கு செய்கிறாங்க அப்படின்னு. பக்தர்கள் சந்தனத்தையும் கொண்டு வந்து கொடுத்து அபிஷேகத்திற்கு கொடுத்தால் கோடி புண்ணியமும் பல நற்பலன்களும் கிடைக்கும். இப்போது நந்தி தேவருக்கு கற்பூர ஆரத்தி கொடுக்குறாங்க பாருங்க. நீங்களும் பார்த்து பலன் பெறுங்கள். இந்த பிரதோஷ பூஜையை பார்க்க முடியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த பிரதோஷ பூஜையை பார்த்து நீங்களும் பல கோடி நன்மைகளை பெற்று நலமுடன் வளமுடன் வாழ நமச்சிவாயனை, நம் சர்வேஸ்வரனை வேண்டுகிறோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது குங்கும அபிஷேகம் பார்த்துட்ருக்கோம் பாருங்க. சிவனுக்கு இளநீர் அபிஷேகமும் வில்வ இலை அபிஷேகமும் செய்யலாம். தும்பைப்பூ மாலை அணிவித்து பிரதோஷம் அன்று சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். 11 பிரதோஷங்கள் விரதமிருந்து சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கி சிவனருள் கண்டிப்பாக கிடைக்கும். பிரதோஷ பூஜையில் நேரடியாக கலந்து கொள்ள முடியவில்லை என்றால் கூட இந்த பூஜையில் இந்த வீடியோவின் கடைசியில் நந்தி தேவருக்கு இடையில சிவனை தரிசனம் காமிச்சிருக்கோம். நீங்கள் பார்த்து பலன் பெறுங்க கண்டிப்பாக. இப்போ நாம் பார்க்க போகிறது மூலவர் சன்னதி. இவர் தாங்க மூலவர். இந்த கோயிலில் மூலவர் பார்த்து தரிசனம் செஞ்சுக்கோங்க.
மூலவருக்கு வலது புறமாக பிள்ளையார் இருக்கிறாரு. இதையும் பார்த்து வணங்கிடுங்க. முதல்ல பிள்ளையாரை வணங்கணும். அதுக்கப்புறமா இந்த பக்கமாக முருகர், இந்த பக்கமாக அம்மனும் வச்சுருக்காங்க. அம்மன் சிலையை வணங்கிக்கோங்க, தரிசனம் செஞ்சுக்கோங்க. நாம் இதையெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே நந்தி தேவரை அலங்காரம் செஞ்சிட்ருக்காங்க. அழகாக நந்தி தேவருக்கு வேட்டியை கட்டி சந்தனம், குங்குமம், பூமாலை எல்லாம் அலங்காரம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. பிரதோஷ விரதத்தை மேற்கொண்டால் திருமணம் கைகூடும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வறுமையும் விலகும், சகல நோய்களும் விலகி சகல காரியங்களில் வெற்றி கிடைக்கும், சகல சௌபாகியங்களையும் தரக்கூடிய வல்லமை பெற்றது இந்த பிரதோஷ விரதம். பிரதோஷம் அன்று சிவனை வழிபட்டால் 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களை போக்கும் என்பது நம்பிக்கை. பிரம்மஹத்தி தோஷம் உள்பட அனைத்து தோஷங்களும் நீங்கி சகல சௌபாகியங்களையும் பெற்று வாழ்வீர்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. நாள் முழுக்க விரதம் இருந்து பிரதோஷ விரதம் இருக்க முடியாதவங்க பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு பிரதோஷ வேளையில் சிவனுக்கும் நந்திக்கும் நடக்கும் 16 வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் போன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து பிரதோஷ விரதம் இருந்த பலனை பெற முடியும். சிவனுக்குரிய முக்கியமான பூஜையில் வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியான இடம் பிரதோஷ வழிபாட்டிற்கு இருக்குது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரையோதசி திதி அன்று மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்று சொல்கிறோம்.
वेरोदो यजुर्वेदो सामवेदो यजुर्णः अंगे च कलशस्ते समर्षिताः। ओम मा कलशे क्षुधावती पवित्रे परिषच्यतीं वृद्धे श्रीग्नेषु वर्धतीं। ओम माप ननामाप अमृतमापो सम्भ्राडाप विराडाप स्वराडाप चन्दोगुस्यापो ज्योतिगुस्यापो यजोगुस्यापो सत्यमाप सर्वदेवता आपोर्भोर्भवश्राभवम्।
गंगे च यमुने कृष्णे गोदावरी सरस्वती नर्मदा सिन्धु कावेरी जलेऽस्मिन् सरदिङ्करो आयान्तो श्री महागणाधिपतये नमः। पूजा द्रव्यं संप्रोक्ष दैवं संप्रोक्ष दैवमात्मानं च संप्रोक्ष। ओम असनेते पुनरश्म सुष्म प्राणामिश्रो देवी भोग्यं जोकुस्त्रियमा सूर्यमञ्चरं तामन्वते मृडया न स्वस्ति। अमृतः प्राणा अमृतः प्राणा नैवेद्यस्थान उपाप्ते स्थिरो भव वरदो भव सुमुखो भव सुप्रसन्नो भव शिरासनं कुरु। ओं गणानां त्वा गणपतिगं हवामहे कविं कवीना उपवस्त्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनुष्वन्नोतिभिसाधनं ध्यायामि ध्यानं समर्पयामि आवाहयामि आसनं समर्पयामि पाद्यो पाद्यं समर्पयामि हस्तयो अर्घ्यं समर्पयामि। मुखे आचमनीयं।
சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடிச்சிட்டு உலக உயிர்களை காப்பதற்காக நீலகண்டனாக மாறி காட்சி அளித்த சமயத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டார்கள். அவர்களுக்கு நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவன் காட்சி தந்த காலமே பிரதோஷ காலம் எனப்படுகிறது. அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாட்டையே பிரதோஷம் என்கிறோம். பிரதோஷ காலத்தில் நந்தியையும் சிவனையும் வில்வம் அருகம்புல் சாத்தி வழிபட்டால் மிகவும் நல்லது. பிரதோஷ பூஜையின் நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவார். முதல் சுற்றின் போது வேத பாராயணமும், இரண்டாவது சுற்றின் போது திருமுறை பாராயணமும், மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படும். ஒரு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஒரு வருடம் முழுதும் சிவாலயம் சென்றதற்கு சமம். ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் 5 ஆண்டுகள் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை தரிசித்த பலனை பெறலாம். சூரிய திசை நடப்பவர்களுக்கு ஞாயிறு அன்று வரும் பிரதோஷத்தில் கலந்துக்கிட்டு சிவனை வழிபட்டால் எல்லா துன்பங்களும் நீங்கி பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரும். சந்திர திசை நடப்பவர்கள் திங்கள்கிழமை பிரதோஷத்தில் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மன வலிமை பெருகும். மன சஞ்சலங்கள் மறைந்து மன தெளிவு பெறும்.
செவ்வாய் திசை நடப்பவர்கள் செவ்வாய் கிழமை பிரதோஷத்தில் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டால் நோய் மற்றும் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்வழி பெறுவீர்கள். புதன்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டால் புதன் பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் நீங்கி கல்வி சிறக்கும், அறிவும் வளரும். வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டால் கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் குறைந்து நல்வழி பிறக்கும். வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். சனிக்கிழமை பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்த, மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரதோஷம். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டால் சனியினால் ஏற்படும் துன்பம் அனைத்தும் விலகி 120 வருடங்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பலன் கிடைக்கும். தீமைகள் அகலும். பஞ்சமா பாவங்களையும் நீக்கும் சக்தி இந்த சனி பிரதோஷத்திற்கு உண்டு. சிவனின் பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். ஒரு வருடத்தில் வரும் 24 பிரதோஷங்களிலும் கலந்து கொள்ள முடியாதவங்க சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரும் 8 பிரதோஷங்களிலாவது கலந்து கொண்டா ஒரு வருடத்தின் அனைத்து பிரதோஷங்களிலும் கலந்து கொண்ட பலனை பெற முடியும். அவங்கவங்க பிறந்த நட்சத்திரத்தில் வரும் நாளில் பிரதோஷத்திற்கு சென்று சிவனை வழிபட்டால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதனால் மனதில் உள்ள கவலைகளும் நீங்கி நன்மை பெறலாம். இதோ இப்போது நந்தி தேவரின் கொம்புகளுக்கு இடையில் நாம் சிவனை தரிசிக்கலாம். இந்த தரிசனம் பெறுவது மிகவும் புண்ணியமானது. கோடி பலன்களை தரும் சிவன் தரிசனம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோளிங்கர்லேருந்து திருத்தணி போகிற வழியில் நொச்சிலி அப்படிங்கிற வில்லேஜில் அழகாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு நம்பப்படுது. மிகவும் பழமை வாய்ந்த கோயிலும் கூட ஆகும். இந்த கோயிலை தரிசனம் செஞ்சு நீங்களும் சிவனுடைய அருளை பெறுங்க.
நன்றி.